பாவம் புண்ணியம் இதெல்லாம் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல தான். அப்போ அவர் இந்து மதத்தை பத்தி பேசுனதால தான் அவரை மூட நம்பிக்கைன்னு சொல்றீங்க. அப்போ இந்துக்களோட நம்பிக்கையை மூட நம்பிக்கை நீங்க சொல்றீங்களா? சரி, இருக்கட்டும். நீங்க சொல்ற மாதிரியே எங்களுக்கு இருப்பது மூட நம்பிக்கை தான். அதனாலதான் எங்களோட திருப்பதி உள்ளிட்ட பல கோயில்கள் வந்து மலையில இருக்கு. அந்த மலையில இருக்க கோயில்களை வந்து நாங்க நம்பிக்கையோட கடவுளா ஏத்து வணங்கத்தால் தான், மூட நம்பிக்கைக்காக தான் அந்த மலைகள் வந்து இன்னும் மலைகளாகவே இருக்கு. எங்க நம்பிக்கை இல்லைன்னா அந்த மலைகள் இந்நேரம் என்னவா இருக்கும்? மலைகள் அந்த இடத்தில் இருந்து இருக்குமா? அதுக்கு காரணம் எங்களோட மூட நம்பிக்கைனா அதை நாங்க பெருமையா ஏத்துக்கிறோம். எங்களுக்கு இருக்குது மூட நம்பிக்கை தான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் இடத்துல தான், சில இடங்களில் தான் ஆலமரமும் வேப்ப மரமும் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? நாங்க அந்த மரத்துல சாமி இருக்குதான் நினைக்கிறோம், நம்புறோம். அது எங்க மூட நம்பிக்கை. அதனாலதான் இன்னும் அந்த மரங்கள் வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நல்ல விஷயத்துக்கு எங்களுக்கு இருக்க நம்பிக்கை மூட நம்பிக்கைனா அதை நாங்க வந்து பெருமையா ஏத்துக்கிறோம். எங்களுக்கு இருக்க நம்பிக்கை மூட நம்பிக்கை தான். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மதத்தின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. இந்திய குடிமகன் அனைவருக்கும் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை உள்ளிட்ட எல்லா உரிமையும் இருக்கு. எங்க மதத்தை பத்தி எங்க, அதாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, Vanniyarviduthalai Iyakkam சாதி சார்ந்த அமைப்பு, இது ஏன் மதத்தை பத்தி இப்ப பேசுது? அதாவது 18 புராணங்களில் 9வது புராணம் அக்னி புராணம். ஆக அக்னி வழியில் வந்தவர்கள் வன்னியருக்கும் அக்னிக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது, வன்னியருக்கும் இந்து மதத்திற்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது. எங்களை எக்காரணத்துக்கு வந்து பிரிக்க முடியாது. வன்னியர்களுக்கு மட்டும் இல்லாம இந்துக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் Vanniyarviduthalai Iyakkam இந்து மதத்திற்கு ஆதரவாக எப்பொழுதும் இருக்கும். அவரை வந்து பேசுறதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அவரை வந்து சிறப்பு அழைப்பாளராக அழைச்சிருக்காங்க. அழைச்சரால அவர் பேசியிருக்காரு. அதாவது அவர் சொன்ன விதம் நீங்க எப்படி எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்து மத முறைப்படி தர்மப்படி எப்படி இருக்கணுமோ அவர் அதை தான் சொல்லியிருக்காரு. அது அவருக்கான உரிமை இல்லையா? இந்து அவர் நம்பிக்கையை பத்தி சொல்லியிருக்காரு. அவருக்கு அந்த ஃப்ரீடம் இல்லையா? அவரோட ஃப்ரீடம் வந்து பறிக்கப்பட்டு விட்டாரா என இந்து மதத்தையும் இந்து மார்க்கத்தையும் உயிருக்கு மேலாக நினைக்கும் சிலர் இதை ஒரு கேள்வியாக முன்வைக்கிறார்கள்.